அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மீண்டும் அதிகரிக்கும் கொரோனா தொற்று, பள்ளி மாணவர்கள் பள்ளிக்கு வர வேண்டாம். தமிழகம் முழுவதும் பரந்த திடீர் உத்தரவு பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு தமிழகம் முழுவதும் வரக்கூடிய பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் கடந்த சில மாதங்களாகவே மீண்டும் கொரோனா பரவல் என்பது கணிசமாக அதிகரித்து வந்துள்ளன. நாளுக்கு நாள் பாதிப்பு எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வரும் நிலையில் அரசு பொதுமக்கள் விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். பொது இடங்கள் கட்டாயம் முகக்கவசம் அணிய வேண்டும் என அரசு சார்பில் அறிவுறுத்தல் கொடுக்கப்பட்டனர். இதற்கிடையே தமிழகத்தில் டெங்கு, கொரோனா, இன்ஃபுளுன்சா காய்ச்சல் பரவல் இருப்பதால் மாணவர்கள் உடல்நலம் கருதி கண்டிப்பாக அவர்கள் உடல்நலம் பாதிப்பு ஏற்பட்டால் அவர்கள் பள்ளிக்கு வர வேண்டாம் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக டிபிஎச் இதற்கு உத்தரவு ஒன்று கொடுக்கப்பட்டனர். காய்ச்சலுடன் பள்ளிக்கு வரும் மாணவர்கள் மூலம் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவான மற்ற மாணவர்களுக்கு எளிதில் பரவும் காய்ச்சல் அபாயம் இருப்பதாக அறிவிக்கப்பட்டனர். இதனால் காய்ச்சல் உள்ள மாணவர்கள் விடுமுறை எடுத்து வீட்டில் ஓய்வெடுக்கவும் பள்ளி கல்வித்துறை உத்தரவு ஒன்று பிறப்பிக்கப்பட்டனர். அதாவது ஏற்கனவே கொரோனா தொற்றின் காரணமாக பல்வேறு நபர்கள் பாதிக்கப்பட்டாங்க. இதனால் மீண்டும் பாதிக்கப்படக்கூடாது என்பதன் காரணமாகவும் பள்ளி மாணவர்கள் அவர்களுக்கு கொரோனா தொற்று இல்லை காய்ச்சல் ஏதாவது இருந்தால் அவர்கள் வீட்டிலேயே ஓய்வெடுக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. இதனால் இந்த நபர்கள் மீண்டும் பள்ளிக்கு சென்றால் அவர்கள் மூலமாக மற்ற நபர்களுக்கு பரவுவதற்கு வாய்ப்பு இருப்பதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதன் காரணமாக தான் பள்ளி மாணவர்கள் அவர்கள் உடல்நலத்தில் ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டால் உடனடியாக பள்ளிக்கு தெரிவிக்கப்பட்டு அவர்கள் விடுமுறை எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் என தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நாளுக்கு நாள் மாவட்ட வாரியாக கொரோனா தொற்று மீண்டும் கணிசமாக அதிகரித்து வருவதன் காரணமாக மக்கள் அனைவரும் கட்டாயம் முகக்கவசம் அணிய வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. மீண்டும் பல கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட உள்ளதாக தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர் சுகாதாரத்துறை. இதன் காரணமாகவும் மீண்டும் மக்கள் உடனடியாக அவர்கள் வீட்டிலேயே தங்கி அவர்கள் உடலை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.